நேருவுடைய இந்த இந்த மூணு மூணு உறுதிமொழியை பற்றி அம்பேத்கர் வருஷப்பட்டு சொல்கிறார்கள். This was after the Prime Minister announced the dropping of the bill. Who could not believe these pronouncement of the Prime Minister? இந்த ம இந்த மசோதா இறந்த பிறகு பிரதம அமைச்சர் சொல்கிறார்கள், பிரதமர் சொல்கிறார்கள், யார் அவர் சொன்னதை நம்பாமல் இருந்திருப்பார்கள்? If I did not think there could be difference between promise and performance, உறுதிமொழிக்கும் நடைமுறைக்கும் வித்தியாசம் இல்லை என்று நம்புவார்கள். The fault is certainly not mine. என்னுடைய குற்றம் அல்ல. உறுதிமொழியையும் நடைமுறையும் வேறு விதமாக அவர்கள் பார்த்தார்கள், நான் அப்படி பார்க்கவில்லை. ஆகவே அந்த மசோதா இறந்து போனதற்கு நான் காரணம் அல்ல. My exit from the cabinet may not be a matter for much concern. நான் இந்த அமைச்சரை விட்டு வெளியே போனால் யாரும் கவலைப்பட போறதில்லை. ஆனால் I must true to be myself, I can be only going out சொல்கிறார். நான் உண்மையாக நினைத்தால் நான் போக வேண்டும் என்று சொல்கிறார். கடைசியில் அவர் வேற வேற ஒரு டயத்தில் போகிறார். அதை பின்னால் நாம் பார்ப்போம். இந்த பொருளை பொறுத்தவரை அம்பேத்கர் தனது ஒரு உறுதிமொழிப்படி இந்து சட்டத்தை கொண்டு வர முயற்சி செய்து தோல்வியுற்றார்கள் நான்கு வருட போராட்டத்திற்கு பிறகு. ஆனால் அரசமைப்பு சட்டத்தில் தன்னால் முடிந்தவரை சம சமத்துவத்திற்கும் சமமான அணுகுமுறைக்கும் பாலின வேற்றுமை, சமய வேற்றுமை, ஜாதி வேற்றுமைகள்லாம் கிடையாது என்றும் தீண்டாமை ஒழிக்க வேண்டும் என்றெல்லாம் பிரிவை கொண்டு வந்து விட்டார். இது ஒரு அரசமைப்பு சட்டம், ஒரு அற்புதமான அரசமைப்பு சட்டம். மற்ற நாட்டில் பார்க்குறோம், வங்கதேசத்தில் ஒரு சுப்ரீம் கோர்ட் அங்கேயும் இருக்குது. அந்த சுப்ரீம் கோர்ட்டோட ஜட்ஜி வந்து ஒரு இந்து. அவர் என்ன பண்ணுறாருன்னா ஒரு தீர்ப்பு கொடுக்குறார். தீர்ப்பை கொடுத்தவரை வீட்டுக்கு போக முடியல, அவருக்கு இராணுவம் மிரட்டுகிறார்கள். ராத்திரியோட ராத்திரியா ஒரு பிளேன் பிடிச்சி ஆஸ்திரேலியாவில் போகிறார். ஆஸ்திரேலியாக்காரன் என்ன பண்ணுறான், எல்லாரையும் உள்ளே ஈஸியாக விட மாட்டான். ஆயிரக்கணக்கான நூற்றுக்கணக்கான ஈழத்தமிழர்களெல்லாம் ஆஸ்திரேலியாவை சுற்றி இருக்கக்கூடிய அந்த தீவுகளிலே இருக்கிறார்கள். ஆஸ்திரேலிய அரசு அவர்களை உள்ளே விடாமல் வைத்திருக்கிறார்கள். ஆனால் இந்த நீதிபதிக்கு சொன்னார்கள், ஒரு வாரம் தங்கிட்டு போய்கோண்டு, அதுக்கு மேலே விட தயாராக. இப்போ அவர் கனடா நாட்டிலே அகதியாக இருக்கிறார். ஒரு நாட்டுடைய உச்ச நீதிமன்ற நீதிபதி ஒரு தீர்ப்பை வழங்கிய பிறகு அந்த நாட்டில் இருக்க முடியலன்னு அது என்ன அரசியல் சட்டம்? பாகிஸ்தான் தலைமை நீதிபதி சஜத் அலி ஷா அவர் புக் எழுதுறார், ஃப்ரம் the glass house என்று ஒரு புக் எழுதுறார். அந்த புக்கில் ஒரு சம்பவத்தை சொல்றார். ஒரு முக்கியமான தீர்ப்பு, இராணுவ ஆட்சியை பற்றி சொல்லக்கூடிய தீர்ப்பு உச்ச நீதிமன்றத்தில் வரப்போகிறது. உச்ச நீதிமன்றம் இஸ்லாமாபாத் தலைநகரத்தில் இருக்கிறது. அவர் கராச்சிக்கு ஏதோ ஒரு விஷயமாக போயிருக்கிறார். கராச்சியிலிருந்து விமானம் ஏறி விமானத்தின் மூலம் காலையில் போய் கோர்ட்டுக்கு போகலான்னு போகிறார். அவர் விமானம் அந்த கராச்சியிலிருந்து பறக்க ஆரம்பித்த பிறகு திடீரென்று விமானிக்கு ஒரு கட்டளை வருகிறது, இராணுவ தலைமையிடமிருந்து, நீங்கள் இப்பொழுது இஸ்லாமாபாத் செல்லவில்லை, லாகூருக்கு செல்கிறீர்கள். அவர் பறந்து வந்த விமானம் வேறு பக்கத்துக்கு அனுப்பப்படுகிறது. என்ன விமானத்தில் கோளாறா? ஒரு கோளாறு இல்லை. இராணுவம் அந்த தீர்ப்பு அன்னைக்கு வரக்கூடாது என்று முடிவு செய்து விட்டார்கள். தலைமை நீதிபதிகள் விமானத்தை மாற்றுகிறார்கள் என்றால் அங்கே ஆட்சி யார் செய்கிறார்கள்? அப்படியெல்லாம் நம்ம நாட்டில் நடக்கலை. நம்ம இங்கே இருக்கிற ஈழத்தில் பார்க்கிறோம், சிங்களா தான் ஒரே மொழி, புத்த மதம் தான் அரச மதம் என்று சொல்கிறார். அரச அவர்கள் அரசமைப்பு சட்டத்தை மாற்றிவிட்டார்கள். நாம் மாற்றவில்லை, மாற்ற விடமாட்டோம் என்பதுதான் உண்மை. இந்திய அரசத்துடைய அரசமைப்பு கட்ட கட்டமைப்பு, உள்கட்டமைப்பு, பேசிக் ஸ்ட்ரக்சர் என்று சொல்வார்கள், ஆதார கட்டமைப்பை மாற்ற முடியாது என்று கேசவானந்த பாரதி என்ற வழக்கிலே தீர்ப்பு வழங்கப்பட்டிருக்கிறது. பதிமூணு நீதிபதிகள் இந்த அரசமைப்பு சட்டத்துடைய அடிப்படையை மாற்ற முடியாது. அடிப்படை என்ன? ஜனநாயகம், குடியரசு, மத சார்பற்ற தன்மை, சோசியலிசம், இறையாண்மை, இவையெல்லாம் தான் அடிப்படை என்று சொல்லியிருக்கிறார். அப்போ இதை மாற்ற வேண்டும் என்று சொன்னால் அந்த தீர்ப்பை மாற்ற வேண்டும். அந்த தீர்ப்பை மாற்ற வேண்டும் என்றால் பதிமூணு நீதிபதிகளுக்கு மேலாக ஒரு பெஞ்சு வைக்கணும். அது எப்போ வைப்பாங்க தெரியும். ஆனால் அவர்கள் அப்படியெல்லாம் செய்ய தேவையில்லை. ஏனென்றால் அவர்கள் சட்டத்தை நம்பாதவர்கள். வேறு குழிபறி வேலையிலே வேறு சூழ்ச்சிகளை மாற்றுவார்கள். நமக்கு முன்னால் இருக்கக்கூடிய சவால் என்ன? ஒரே கேள்வி, மனுநீதியா சமநீதியா? முடிவு செய்து கொள்ளுங்கள். யாவரும் கேளீரா இல்லது சனாதனமா என்ற கேள்விக்கு நீங்களே பதில் கேட்டு நீங்களே சொல்லுங்கள். உங்கள் தலைவை யாரும் சீவ முடியாது, உங்கள் விரலை யாரும் வெட்ட முடியாது என்று சொல்லி வாழ்த்தி விடைபெறுகிறேன். வணக்கம்.